ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இந்த வீடியோ எடுத்து ஒரு மே ஒரு 20 கிட்ட நான் இந்த வீடியோ எடுத்தேன். ஆனால் நான் இப்போ தான் அப்லோட் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா, நான் திருச்சி டு கும்பகோணம் வந்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே 2 டேஸ் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிறோம் எல்லோரும் சேர்ந்து. ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் பாட்டி ஊருக்கு போயிட்டு. ஆல்மோஸ்ட் 7 இயர்ஸ் கிட்ட ஆகுது நான் போய். அதனால் சரி, வயசாயிடுச்சு எங்கள் பாட்டிக்கு. ரொம்ப நாளாக வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களால் போகவே முடியல. எங்கள் அண்ணன் பையனையும் பார்க்கவே இல்லை எங்கள் பாட்டி. அதனால எல்லோரும் சேர்ந்து, எங்கள் அண்ணனை தவிர எல்லோரும் சேர்ந்து போனோம். ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டோம். ஊருக்குள்ளே, அதாவது நாங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி ஆட்டோவில் வந்துட்டு ஒரு 5 கிலோமீட்டர் இல்லை 6 கிலோமீட்டர் இருக்கும் உள்ளே நாங்கள் போனோம். அந்த இடத்துல தான் வந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே ஃபுல்லாக வந்துட்டு கடலை செடியெல்லாம் போட்டிருப்பாங்க. கடலை, மாங்காய், அதுக்கப்புறமேட்டு முந்திரி பழம் இதெல்லாம் வந்து நிறையா இருக்கும் இங்கே. மெயினாக மாங்காய், கடலை, வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊருக்கு வரும்போது. எசா போகலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அம்மா ஆனால் சொல்லிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வரோன்னு தெரிஞ்சால் தான் ஆயா வீட்டில் இருப்பாங்க. இல்லைன்னா ஃபோனையும் வீட்டில் வச்சுட்டு எங்கேயாவது போயிடுவாங்க. அதனால வந்துட்டு நாங்கள் வரோம் அப்படின்ட்டு முன்னாடியே சொல்லிட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே நாங்கள் சும்மா வாக் மாதிரி இந்த ஏரியாவில் வந்துட்டு அப்படியே இன்னொரு பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற முந்திரி பழத்தில் ஒரு 4 பழம் பிச்சுட்டு அப்படியே பாட்டியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டி வீட்டில் இப்போ சொன்னேன்ல, அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்செல்லாம் நிறையா இருக்கும். அப்படியே ஒரு கொஞ்சம் எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுதான் வந்து என்னோட ஆயா வீடு. இது வந்து ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னோண்டு வீடு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் ஒரு ரூமு, ஒரு கிச்சன், அவ்வளோதான். இது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் என்னோட மாமா. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திண்ணை இதெல்லாம் இருக்கும். நாங்கள் எங்கள் மாமா எங்கள் அப்பா இருக்கும் போதெல்லாம் சூப்பராக இருக்கும் வீடே. அப்புறம் ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு லோ மெயின்டெனன்ஸு. அப்புறம் பாட்டி வந்துட்டு எங்கள் ஆயா வந்துட்டு ஒரு ஆள் தானே இருக்கும், ஏன் இவ்வளோ பெருசுக்கு வேணான்னு சொல்லிட்டு வீட்டை கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா கூரை அந்த இது போடுறதுக்கு வந்து ரேட் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு கம்மி பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன், ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். அப்புறம் பக்கத்தில் வந்துட்டு ஒரு வீடு, அந்த கவர்மெண்ட்டில் வீடு கட்டி தருவாங்கள்ல, அந்த வீடு வந்துட்டு எங்கள் ஆயா கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு இன்னும் ஃபுல்லாக முடிக்கல, பாதியிலே தான் இருக்குது, இன்னும் ஃபுல்லாக முடிக்கல. எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, ஜன்னல், கதவெல்லாம் வைக்கணும். அப்புறம் எங்கள் பின்னாடி வந்துட்டு இந்த பாத்திரம் கழுவுறதெல்லாம் இந்த ஏரியா தான். அதுக்கப்புறம் அந்த மரம் காட்டுறேன் பாருங்க, அது வரைக்குமே எங்கள் ஆயா இடம்தான். இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற பாட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மாமரம் இருக்கும், சூப்பராக இருக்கும் காய். இது வந்துட்டு இதுவும் மாமரம் தான், பெரிய மாமரம். இன்னொரு மாமரம் இருந்துச்சு, அதை வெட்டிட்டாங்க. இது ஃபுல்லாக கடலை செடியெல்லாம் போட்டிருப்பாங்க எங்கள் ஆயா. ஆனால் அவங்களால இப்போ முடியாதனால அவங்க போடுறது கிடையாது.
ஒரே ஆளா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பண்ண மாட்றாங்க. பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நாங்க வந்துட்டோம்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி சொல்லி நாங்க வேணான்னு சொன்னோம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம். ஊருக்கு போய் வேணா செய்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, செஞ்சு குழம்பா குடுத்துட்டாங்க. நாங்க திரும்பி எங்க அக்கா வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம். நாங்க வந்து ஒரு 1 டே காலையில வந்தோம். ஈவினிங் கிளம்பிட்டோம். ஏன்னா சிக்குவாலலாம் இருக்கவே முடியல. ரொம்ப ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவா ஓடுற அவங்க எங்க ஆயாவுக்கு ஓகே. பசங்களாலலாம் இருக்கவே முடியல. அதனால நாங்க வந்துட்டு ஈவினிங் கிளம்பிட்டோம். நான் வந்து கோழி இந்த இந்த கோழிய பிடிக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னன்னா, எங்க அப்பா வந்திருக்கும்போது இந்த மாரி கோழி புடிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாரி புடிங்க, ஆட்டோலேருந்து இறங்குறேன் அப்படின்னாங்க எங்க அம்மா. உடனே கோழி கடிக்குமா அப்படின்னு எங்க அப்பா கேட்டாங்க. அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. ஆம், எங்க அப்பா இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ம். நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்க ஆயா, அப்புறம் எங்க தங்கச்சிங்கள்லாம் சேர்ந்து போயிட்டு அத கிளீன் பண்ண போறேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், வீட்ல போய் செஞ்சுக்கலான்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இல்ல, இல்ல, இப்ப ஆயாவே வந்து செய்யட்டும். ஆயா டேஸ்ட்லயே இருக்கும். நம்ம சாப்பிட்டு வீட்ல போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆயாவே செய்ய சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எங்க ஆயா கூடலாம் ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தேன். எங்க ஆயாக்கு அவ்ளோ சந்தோஷம். ஆனா நாங்க ரிட்டர்ன் வரப்போ ரொம்ப அழுவுறாங்க, அழுதுட்டாங்க. இங்க பாருங்க, நான் வந்துட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவோட ஹேண்ட்பேக்கெல்லாம் லட்டு நோண்டிட்டு இருக்கு.
லட்டு. அச்சோ.
நான் சொன்ன மாரி இவங்க 3 பேர் உட்காந்து கதை அடிச்சுட்டு எங்க ஆயாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு 2 பேர் இருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நாங்க வந்து இளநீர் உடச்சி குடித்தோம். அதுக்கப்புறம் அலக்கில் தான் வச்சு அறுத்தோம். என் தங்கச்சி வந்து 2ஆ அலக்கையே உடச்சிட்டா. அப்புறம் எங்கள் ஆயா வந்து திரும்பி அந்த அலக்கையே 2ஆ வச்சு கட்டுனாங்க. கட்டி அப்புறம் வந்து பிச்சாங்க. நிறையா தேங்காய் உடைச்சோம். அப்புறம் இளநீர் குடித்தோம். குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்ப ரெடி ஆகிட்டோம். எங்கள் ஆயாவோட ஃபேஸ் தான் ரொம்ப வந்து சேடாக ஆரம்பிச்சிருச்சு. வந்துட்டு உடனே போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களும் வந்து தங்குனா தங்கவே மாட்டாங்க. தங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் தங்குறேன்னு வருவாங்க. திரும்பி வந்துட்டு ஒரு 5 நாள்லேயே திரும்பி கிளம்பிருவாங்க. அவங்களுக்கு அதுதான் செட்டாக இருக்குது, செட் ஆகிருக்கு அப்படின்னுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரிட்டன் வந்து நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்தோடனே திரும்பி வந்து என் பையன் வந்து கொழுக்கட்டை, ஆல்ரெடி நாங்கள் ஊருக்கு வந்தப்பயே கொழுக்கட்டை செஞ்சாங்க. ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி செய்ய சொன்னான்ட்டு எல்லோரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டே எல்லோரும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சிக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் சுவாமிமலை போனோம். அந்த வீடியோ உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.